பெண்ணா எரும மாடு, உன்னை காலை வச்சுட்டு ஒழுங்கா கிடக்க மாட்டியா? என்ன என்னத்துக்கு நான் கிடந்து சவுட்டிய? நான் நேத்து நீ அந்த சைடு கிடந்த, நான் உன்னை சவுட்டுனானா? எரும மாடு, காலை எடுனே. பெண்ணை, நான் உன்னை எங்க நான் சவுட்டுனேன்? நீ இல்ல என்ன கிட்ட வந்து கிடந்துட்டு நான் சவுட்டுனேனே. அவ காலையும் கையும் அங்க அங்கேயும் இங்கேயும் போட்டு பரத்திட்டு கிடந்துட்டு நான் சவுட்டி தள்ளினேன். ஒழுங்கா இருக்கனா கொள்ளலாம், காலை எடுனே. குட்டை, நானா உன்னை சவுட்டுனேன்? இப்ப பாருட்டி. பொய் இல்ல சொன்ன, இப்ப பாத்துக்கா. ஆ, அம்மா, எடி அம்மா, இங்க வாடி. இந்த எரும மாடு என்ன போட்டு சவுட்டி என்ன கீழ தள்ளி போட்டு என்ன எழும்ப கூட முடியல அம்மா. பெண்ணை, நான் உன்னை ஃபர்ஸ்ட் சவுட்டுனேனா? நீ இல்லாட்டி நான் சவுட்டுனேன்னு பொய் சொன்ன. அதனால பையன் லேசா ஒரு சவுட்டு சவுட்டுனேன். கெடா அதுல மலந்தடிச்சு கெடா. பெண்ணை, உங்களை அங்க என்னட்டி சவுண்டு? அப்போ பெண்ணோளோட கிடந்து, ஆக மொத்தம் இருக்கிறது ரெண்டு பெண்ணு. அப்போ பயலோட மிச்சம் அம்மா அடி வச்சியதான், ஒப்பாரி வச்சியதான். குளிச்ச போனா ஒரு பாத்ரூம்ல சண்டை, அடுத்த துணி எடுக்க போனா துணிக்கு அடி, எனக்கா துணி உனக்கா துணின்னு அடி. அடுத்தது ஸ்லைடு எடுக்க போனா ஸ்லைடுக்கு அடி, செருப்பு போடிய இடத்துல அடி, சோறு தின்னிய இடத்துல அடி, பாத்திரத்துக்கு அடி. பெண்ணை, நீங்க என்ன திட்டி எப்போ பெண்ணோட வச்சு சமாளிச்சதுக்கு நான் படிய பாடு இருக்க வியாதனையும் கஷ்டமும் கடவுளே. எடி, அவ உன மோள்கிட்ட ஃபர்ஸ்ட் கேளு. நான் சும்மா என்ன பாட்டுக்கு அந்த செவுரு அருவுல ஒதுங்கி நான் கிடந்தேன். என்ன வந்து பெரிய இவள போல அங்க காலையும் தூக்கி போட்டுட்டு ஏன் பட்டி சவுட்டியான்னு கேக்கேன். நான் எங்க சவுட்டுனேன், நீ இல்ல சவுட்டுனேன்னு பொய் கதை. அதான் சரி பொய்யா சொன்ன லேசா பட்டு தொலைன்னு லேசா ஒரு சவுட்டு சவுட்டுனேன்டி அம்மா. கள்ளி வியானன்னு அடிச்சியா? ஐயோ அம்மா, இல்லடி அம்மா, எனக்கு முடியவே இல்ல. காலை நான் தூக்க கூட முடியல. அம்மா, என்ன மாதிரி நோவுது தெரியுமா அம்மா? அவ வேணும்னு எப்படி என்ன இழுத்து சவுட்டி தள்ளுனா அம்மா. பெண்ணை, உங்களை மாதிரி அப்புறத்து வீட்டுல ரெண்டு பிள்ளையா, இப்புறத்து வீட்டுல நாலு பிள்ளையா, அப்புறத்து வீட்டுல, அந்த அப்புறத்து வீட்டுல அஞ்சாறு பிள்ளையா, எத்தனை பிள்ளைய கிடந்து வளருது. ஒரு வீட்டுல ஒரு சவுண்டு கேக்கட்டு பாக்கட்டு. இந்த ரெண்டு பெண்ணுகளும் அப்போ கொண்டு ஹாஸ்டல்ல கொண்டு தள்ளி தராம ரெண்டாயிரம். பெண்ணை, நீ என்ன சவுட்டி தள்ளுனா? இப்ப பாருண்ணே. ஆ, அம்மா, தள்ளி போட்டுட்டு அடிச்சியாடி அம்மா, சரியா குடுடி இவள. பெண்ணை, நீங்க அடி வச்சாலும் சரி, அதுல விழுந்து கிடந்தாலும் சரி, அதுல உருண்டு உருண்டு ஒப்பாரி வச்சாலும் சரி, உறங்குனாலும் சரி, எந்த அதுல அதுல கிடங்கன நான் போட்டு அதுல அடி வைங்க, குப்பை என்ன வரட்டும் உங்கள மண்டை அடைக்கி நாலு தந்து வாங்கி.